அருட்பெரும் ஜோதி. ராஜகனி இருக்குங்களா? ராஜ தெய்வமான ராஜ ராஜேஸ்வரின் படைத்தளபதியான மண்ணின் சொந்தக்காரி வராகி தேவியோட பஞ்சமி தை மாதம் பிறந்து முதல் பஞ்சமி வரும் வெள்ளிக்கிழமை வருது. பஞ்சமி வெள்ளிக்கிழமை புரட்டாதி நட்சத்திரம். யார் ஒருவர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வராகித்தாயை வழிபடுறாங்களோ அவங்களோட குடும்பத்தில் மண் சார்ந்த பிரச்சனை, நிலம் சார்ந்த பிரச்சனை, வீடு சார்ந்த பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை காணாமல் போகும். உங்களுக்கு காணாமல் போகணும்னா வராகின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். சூட்சமமான ராஜகனி வராகி வசிய மந்திர வழிபாட்டை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித ஸ்மனுமுனி வராகி நமஸ்துதே. அசலட்சுமி சுரூபிணி அசதாரித்ய நாசினி இஷ்டகாமராயினி வராகி நமஸ்துதே. எல்லாம் வல்ல தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய வராகி தேவியின் அருள் உலகெங்கும் கிடைக்கட்டும். இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலம், இடம், வீடு, சொத்து சார்ந்த பிரச்சனைகள் நூறு சதவீதம் சரியாக வரும் வெள்ளிக்கிழமை காலையில் மெயினாக பெண்கள் காலையில் எந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டு உள்ளங்கையிலையும் உள்ளங்காலையும் முகத்திலையும் சிறிதளவாவது மஞ்சள் தேய்த்து விட்டு உங்கள் வீட்டு வாசலில் நல்ல மஞ்சளையும் பச்சை கற்பூரத்தையும் கலந்து தெளித்து வைத்து விட்டு உங்களோட பூஜை அறையில் ஒரே ஒரு எலுமிச்சை மலத்தை ஒரு தட்டில் வெத்தலையை வச்சு வெத்தலைக்கு மேலே எலுமிச்சை மலத்தை வச்சு அந்த எலுமிச்சை மலத்துக்கு மேலே வராகி தாயோட எளிய மூல மந்திரம் ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலகஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரசோதயாத் என்கின்ற மந்திரத்தை ஐம்பத்தி ஒரு முறை சொல்லி அதற்கு அப்புறம் ஓம் வம் வராகியை நம ஐம்பத்தி ஒரு முறை சொல்லி கை நிறையா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேர்க்கடலையை எடுத்து பிரார்த்தனை பண்ணி வடகிழக்கு மூலையில் தூவி விட்டுட்டு அதற்கப்புறம் அந்த எலுமிச்சை மலத்துக்கு கற்பூர மாரத்தையை காமிச்சு அந்த எலுமிச்சை மலத்து மேலே இருக்கக்கூடிய குங்குமத்தை உச்சி நெற்றி பொட்டில் கல்யாணமாகாத வச்சுக்கோங்க, கல்யாணமானவங்க தாலி கொடியிலையும் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் அந்த எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி வீட்டில் இருக்கிறவங்க ஜூஸு போட்டு சாப்பிடுங்க. இது ஒரு தாந்திரீக வராகி வழிபாடு. இதையை வரும் வெள்ளிக்கிழமை செய்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு பெரும் பூஜை செய்து கிடைக்கக்கூடிய பலனையும் கூட இந்த எளிய வழிபாடின் மூலமாக கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென நான் இதை முன்கூட்டியே பதிவு செய்கிறேன். இதை கடைபிடித்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் இடம், நிலம் சார்ந்த, சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென வராகித்தாயின் தெய்வ திருவடிகளை தொட்டு இதை பதிவு செய்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை சே மலேசியாவில் என்னை சந்திக்கலாம். தைப்பூசத்தை முன்னிட்டு தைப்பூச திருவிழாவை ஓசூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கான சிறப்பு பூஜை, முருகனுக்கான வேல்தந்திரா பூஜை, ஆயக்கலைகள் அறுபத்தி நாலிலும் அனைவரும் வெற்றி பெற வேண்டும், கல்வி கேள்வி செல்வத்தில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறக்காக லட்சுமி ஹைரிவரோட ஸ்பெஷல் பூஜையும் ஏற்பாடு பண்ணிடுறோம். அதில் சங்கல்பம் பண்ணுற பண்ணுறவங்களுக்கு தமிழ் பஞ்சாங்க டைரியும் அதோட லட்சுமி ஹைரிவரோட தெய்வீக படத்தையும் பிரசாதமாக அனுப்ப இருக்கின்றோம். உங்கள் பேரையும் பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் உங்களோட தனிப்பட்ட ஜாதகருக்கு அதிர்ஷ்ட நாள், அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட தெய்வம், எந்த கோயிலுக்கு போகணும், என்ன பரிகாரங்கள் சொல்லணும், என்ன மந்திரம் செய்யணும், என்ன நிறம் அதிர்ஷ்டம் போன்ற பல சூட்சமங்களை தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து கணிச்சு உங்களுக்கு அனுப்புகிறோம். கூடவே இந்த ஆண்டுக்கான வெற்றியையும் ஜெயத்தையும் தரக்கூடிய உங்கள் தனிப்பட்ட ராசிக்கான ஜெய தாயத்தும் தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜெயதாயத்து வேணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்க. விவரங்களை அனுப்பி விடுவார்கள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வராகியின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.